Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்ம பையர்ஸ் நிறைய பேர் கேட்டிங்கன்னா ஃபார்ம் லேண்டானது நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு பக்கத்தில், எரியோட்டுக்கு முன்னாடி எரியோடு 4 ரோட்லேருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், வடமதுரை தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு 6 ஏக்கரை வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் லேண்டு மாதிரி பிரித்து பிரித்து தனித்தனியாக விற்கிறாங்க. ஒவ்வொரு இதுவும் பார்த்தீங்கன்னா 30 சென்ட், 29 சென்ட், 25 சென்ட் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து நம்மளுக்கு சேல்ஸ் பண்ணாங்க. அதில் மேக்ஸிமம் எல்லா இடமும் முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 இடம் மட்டும் தான் இப்போதைக்கு சேல்ஸுக்கு இன்னும் இருக்குது. 30 சென்ட் 30 சென்ட்டாக நம்ம பையர்ஸ் வந்து ஒரு 50 சென்ட் 30 சென்ட் 20 சென்ட் இருந்தால் கூட ஒரு ஃபார்ம் லேண்டு மாதிரி எடுத்து கொடுங்கன்னு நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தேடி கண்டுபிடிச்சி இந்த நிலமானதை கொண்டு வந்திருக்கோம். இந்த நிலம் கரெக்டாக நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி எரியோடு 4 ரோடு ஜங்ஷன்லேருந்து வடமதுரை போகக்கூடிய பஸ் போகக்கூடிய மெயின் தார் ரோட்லேருந்து பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடமா நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. சுற்றிலும் விவசாயம் பண்ணக்கூடிய இடத்துல நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ வீடியோவில் காட்ட போகிற மாதிரிங்களா, இது வந்து நம்ம இடத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நெல் வயலுங்க. இப்போ வந்து சீசன் ரெடி ஆயிடுச்சு. சீசன் வரையுமே பூரா பார்த்தீங்கன்னா நெல் வயல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக நெல் வயல் போட்டாங்க. நெல் போட்டு இப்போ தான் நடவு பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப கம்மியான விலையில் நீங்கள் ஒரு 30 சென்ட் 40 சென்ட் 50 சென்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த நீங்கள் சூஸ் பண்ணலாம். ரெண்டு ரெண்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 பிளாட் 4 பிளாட் இருக்குது. நீங்கள் வந்து இந்த 30 29 சென்ட் 29 சென்டாக பிரித்து போட்டிருக்காங்க. நீங்கள் 2 பிளாட்டாக கூட எடுத்துக்கலாம் ஃபார்ம் லேண்டு பண்ணுற மாதிரி. இது பிளாட்டு கிடையாதுங்க, ஃபார்ம் லேண்ட் பண்ணை நிலம் மாதிரி ஒரு 6 ஏக்கர் பிரித்து தனித்தனியாக விற்று போட்டிருக்காங்க. அதில் பகுதி வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2-3 பிளாட்டு தான் இருக்குது. காட்டுறேன் பார்த்தீங்களா, அளந்து கரெக்டாக பாக்ஸ் ஷேப்பில் கல் உண்டி வச்சிருக்காங்க. பக்கத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் பண்ணுது. அது சேலாட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நெல் வயல் போட்டிருக்காங்க. நெல் வயல் போட்டு பண்ணியிருக்காங்க. நம்ம இடத்துக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா நெல் வயல் தான், சுற்றி நெல் வயல், தென்னந்தோப்பு இந்த மாதிரி தான் விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்கு இவங்க கேட்கக்கூடிய விலையை பார்த்தா ஒரு சென்ட்டுக்கு வந்து வெறும் 30,000 ரூபா தாங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் சொற்ப விலையில தான் ஒரு சென்டு வெறும் 30,000 ரூபா. ஏக்கர் கணக்கில் எடுக்க முடியல, 2 ஏக்கர் 3 ஏக்கர்லாம் எடுக்க முடியல அப்படின்ற பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய பையர்ஸ்க்கு இந்த இடம் வந்து ரொம்ப சூட்டபுளாகவே அமைஞ்சிருக்கும். நம்ம பையர்ஸ் நிறைய பேர் கேட்டாங்க, ஏக்கர் 30 லட்சம் 40 லட்சம் நான் வாங்க முடியாத மாதிரி கேட்டாங்க. கொஞ்சம் 30 50 சென்டாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, ஒரு ஃபார்ம் லேண்டு போகிற மாதிரி மேக்ஸிமம் தேடி எடுத்து கொடுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க நம்பர்லாம் சேவ் பண்ணல. அதனால தான் வீடியோ இவ்வளோ தூரம் தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு ஃபார்ம் லேண்டு கேட்ட எல்லா பையர்ஸும் வந்து நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேனலில் 2 நம்பர் கொடுத்துருப்போம். அந்த 2 நம்பருக்குமே நீங்கள் கால் பண்ணுங்கள். எனி டைம் உங்கள் கால் அட்டன் பண்ணுவேன். உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணுமாலும் நீங்கள் கேட்கலாம். என்ன எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு இருக்கும். ஒருவேளை டாக்குமெண்ட் இது வேணும், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற கேட்குற பட்சத்தில் டாக்குமெண்ட் ஃபுல்லாக வெரிஃபிகேஷன் பண்ணி தாங்க ஆல்ரெடி இந்த ஏரியாவில் 2 இடம் வாங்கி கொடுத்துருக்கேன். நான் தான் வாங்கி கொடுத்துருக்கேன் இந்த இடத்துல. ஓகேங்களா? அதனால் டாக்குமெண்ட் ஃபுல்லாக கிளியராக இருக்குது. உங்களுக்கு என்ன டாக்குமெண்ட், பட்டா சிட்டா என்ன வேணுமாலும் உங்களுக்கு இந்த இடத்துக்கு சம்மந்தப்பட்ட எல்லா டாக்குமெண்ட்டையும் உங்களுக்கு மேக்ஸிமம் கொடுத்துருவோம். நீங்கள் செக் பண்ணிட்டு வந்து இடத்த வாங்கிக்கலாம். கரெக்டாக அந்த வடமதுரை போகக்கூடிய பைபாஸ்லேருந்து வெறும் ஒரு அரை கிலோமீட்டர் தாங்க. அரை கிலோமீட்டர் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா 20-25 அடி மண்பாதை நம்மளுக்கு வந்து போட்டு இடத்துக்கு சென்டரில் மண்பாதை கொடுத்து லெஃப்ட் ரைட்டும் பிரித்து விட்டுருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிழமையில தான் இருக்குது. திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கும் மேற்கும் பார்த்த மாதிரி தான் இருக்குது. இந்த இடம் நம்ம பயர்ஸ் நிறைய பேருக்கு சூட் ஆகும். தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு யாருமே இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நம்ம சேனலில் லோ பட்ஜெட் வரும். லோ பட்ஜெட் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் எடுத்துக்கிருக்கோம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 30 லட்சம் 40 லட்சம்னு எல்லா சேனல்லையும் போட்டுக்கிருக்காங்க. ஓகே, நம்ம சேனலில் மட்டும் தான் 15 லட்சம் 12 லட்சம் 13 லட்சம் இப்படி ரொம்ப விலை கம்மியாக தேடி எல்லா மாவட்டமும் போய் தேடி தேடி நம்ம எடுத்து போட்டுக்கிருக்கோம்.